Welcome to Amutharani Rathinavel kitchen. TV ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, எல்லோரும் வீட்டில் நல்லா என்வி சாப்பாடு தான் இருக்கும். இன்றைக்கி வந்து இங்கே வந்து எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு இறால் பிரியாணி. வாங்க எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். எண்ணெய் கம்மியாக நீட்டாக மைல்டாக மசாலா மைல்டாக போட்டு நீட்டாக பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு இறால் தொக்கு, சூப்பரான ஒரு இறால் தொக்கு. அப்படியே போட்டு பரட்டிக்கிற மாதிரி ஒரு அரை கிலோ இறால் போட்டு நீட்டாக பண்ணியிருக்கு. இது ஒரு அரை கிலோ நண்டு இருக்கும். நீட்டாக ஒரு கிரேவி மாதிரி கரம் மசாலா தூள் எல்லாம் போட்டு ஒரு அப்படியே போட்டு பரட்டிக்கிற மாதிரி நல்லா மிளகு கிளகுலாம் தூக்கலாக போட்டு நீட்டாக பண்ணியிருக்கு காரஞ்சாரமாக. இன்றைக்கி வந்து நண்டு கிரேவி, இறால் கிரேவி, இறால் பிரியாணி, சூப்பரான இறால் பிரியாணி. நம்ம வீட்டுக்கு வாங்க சாப்பிட்லாம். நிறைய பேர் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். பாதி பார்த்ததோடு அப்படியே டக்குன்னு கட் பண்ணி விட்றாதீங்க. ஃபுல்லாக பார்த்தா தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுறதுக்கு வீடியோ போடுறதுக்கு நல்லாயிருக்கும். நான் அமுதாராணி ரத்தன் கிச்சனில் சமையல் பண்ணியும் காட்டியிருக்கேன். ஒரு 300-400 வீடியோ சமையல் பண்ணியும் காட்டியிருக்கேன், சமைச்சும் காட்டியிருக்கேன். பாருங்கள், நிறைய பேர் பாருங்கள். நல்ல கமெண்ட்டாக கொடுங்க. வாட்ஸ்அப்னா ஒரு 300 வாட்ஸ்அப் இறங்கியிருக்கேன், என்னன்னே தெரியலை. திடீர்னு 300 400 வாட்ஸ்அப் எதற்கு என்னன்னு தெரியலை. என்ன காரணங்கிறதுக்காக மெயில் போடுங்க, என்னென்னு நான் பார்த்துக்குறோம். மெயிலில் போய் என்னென்னு போடுங்க. தெரியல. 300 டக்குன்னு நேற்று குறைஞ்சிருக்குது வாட்ஸ்அப். மற்ற எல்லாமே நல்லா ஏறி இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், வணக்கம். அவ்வளோதாம்மா. இன்றைக்கி சூப்பரான இறால் பிரியாணி, நீட்டாக மைல்டாக நீட்டாக பண்ணியிருக்கோம். நல்லா ஆயில் நிறைய இல்லாமல் நல்லா கொஞ்சம் லைட்டாக நெய் போட்டு நீட்டாக நச்சுன்னு பண்ணியிருக்கு. வாங்க நம்ம வீட்டுக்கு வாங்க சாப்பிட்லாம். பாய், வணக்கம். Welcome to Amutharani Rathinavel kitchen. தொடர்ந்து நம்ம சமையலை போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி வந்து இதான் சாமிலாம் ரெடி பண்ணணும். பூவெலாம் வாங்கி வச்சுருக்கணும், சாமி ரெடி பண்ணணும். இட்லி, காலையில் இட்லி, இது பாயாசம். காலையில் இட்லி சாம்பார், காலையில் இட்லி சாம்பார், ஒரு பாயாசம், சூப்பரான பால் பாயாசம். பாதாம்லாம் முந்திரிலாம் போட்டு நீட்டாக ஒரு பால் பாயாசம். அப்படி கிச்சனுக்கு போயிடலாம். இன்றைக்கி வந்து நேற்று தொடர்ந்து சாம்பாருங்கிறதுனால இன்றைக்கி பிளெயின் சாம்பார், பிளெயின் சாம்பார். வாங்க, இது வந்து தக்காளி தொக்கு, தக்காளி தொக்கு. இது வந்து பருப்பு வடை. பருப்பு வடை நேற்று நைட்டே ஊற போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சி ஒரு இது பருப்பு வடை, பாயசம், சாம்பார். இது வந்து ஒயிட் சாதம், எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்துருக்காரு கொஞ்சம் ஒயிட் சாதம். இது வந்து ப்ளெயின் சாம்பார், வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு ப்ளெயின் சாம்பார். கத்திரிக்காய் ஒரு பொரியல், சூப்பரான ஒரு கத்திரிக்காய் பொரியல், சூப்பரான ஒரு கத்திரிக்காய் பொரியல். சாம்பார், சூப்பரான சாம்பார், வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு அழகான சாம்பார், லைட்டாக புளி போட்டு நீட்டாக ஒரு அழகான சாம்பார். காய் எதுவும் போடல, நான் நேற்றும் சாம்பார் தான், அதனால் இன்றைக்கி வந்து ப்ளெயின் சாம்பார் வச்சாச்சு. நீட்டாக லைட்டாக புளி போட்டு சாம்பார் பொடி எல்லாமே போட்டு நீட்டாக சூப்பராக மணமாக வச்சாச்சு. இது வந்து கத்திரிக்காய் பொரியல். இந்த வடை போட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம வீட்டுக்கு வாங்க சாப்பிட்லாம். சூடாக இருக்குது வடையெல்லாம். இட்லி, சாம்பார், வடை, பாயசம் காலையில் டிஃபனு. மத்தியானத்துக்கு வந்து சாம்பார், சாதம், தக்காளி தொக்கு. பாருங்க, சூப்பரான தக்காளி தொக்கு, கத்திரிக்காய் பொரியல். அவ்வளோதான். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், வணக்கம். அப்புறம் சாமி கும்பிட்றத பார்க்கலாம். பாய். Welcome to Amutharani Rathinavel kitchen. இன்றைக்கி உள்ள சமையல் என்னென்னு பார்க்கலாம். தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் பாருங்கள். இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து சூடான சாதம். காலைல தோசை சாம்பார் சாப்பிட்டோம். சூடான சாதம், இது சாம்பார், சூப்பரான கத்திரிக்காய் வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு அழகான சாம்பார், ஒரு நல்ல சாம்பார். இது வந்து பாசிப்பயிறு ஒரு கிரேவி மாதிரி வச்சுருக்கேன். பாசிப்பயிரை வறுத்துட்டு நல்லா நீட்டாக ஒரு கிரேவி மாதிரி வச்சுருக்கு. இது வந்து ஒரு மிளகு சிக்கன், மிளகு சிக்கன். இது சூப்பரான மிளகு சிக்கன். இது ஒரு மட்டன் கிரேவி, சூப்பரான மட்டன் கிரேவி. அவ்வளோதான் இன்றைக்கி உள்ள சமையல். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள், வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளோதான். இன்றைக்கி காலைல வந்து தோசையும் சாம்பாரும் சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான். நம்ம காப்பி டீ காப்பி போட போகிறேன். மத்தியானத்தில் ஒரு காப்பி குடிப்போம்னு சொல்லி நம்ம வீட்டுக்கு வாங்க சாப்பிட்லாம். தொடர்ந்து பாருங்கள் நம்ம வீடியோவை. அவ்வளோதாம்மா. சாம்பார் கிரேவி. அவ்வளோதான்.
ஃபுல் வீடியோ பாருங்கள், நிறைய பேர் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்ல கமெண்ட்டாக கொடுங்க. தொடர்ந்து இடையில முடிஞ்சால் சமையல் பண்ணியும் காட்டுறேன். Amutharani Rathinavel கிச்சனில் போய் பார்த்தீங்கன்னா நான் எல்லா வீடியோவும் ஸ்வீட் ஐட்டம் எல்லாமே போட்டிருக்கேன். சமைச்சும் காட்டியிருக்கேன், சமையல் பண்ணியும் காட்டியிருக்கேன். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாய், வணக்கம்.